ஒரு விசித்திரமான மனிதர், விசித்திரமான ஒரு பத்திரிகை, விசித்திரமான முறையில் துவக்கப்பட்டது. ரெண்டு கழுதையை முதல் பக்கத்தில் போட்டு தன்னையே கிண்டல் செய்து கொண்டு ஒரு பத்திரிகையை துவக்கினார் ஒருவர். வாசகர்கள் கேட்டு விரும்பி அதன் மூலமாக வெளிவந்த பத்திரிகை. ஒரு வரி விளம்பரம் கொடுத்தார் சோ, யார் நான் பத்திரிகை ஆரம்பித்தால் எத்தனை பேர் வாங்குவார்கள் என்று, பல ஆயிரக்கணக்கான பேர் வாங்குவோம் என்று கூறிய பிறகுதான் அவர் அந்த பத்திரிகையை துவக்கினார். கேட்டு மக்கள் பெற்ற பத்திரிகை அது. இந்த பத்திரிகைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு பெரிய கண்டம் ஏற்பட்டது, நமக்கு எல்லோருக்குமே தெரியும். சோவுக்கு அப்புறம் இந்த பத்திரிகை நடக்காது என்பது தான் எல்லோருடைய கணிப்பும். என் கணிப்பும் அதுதான், நானும் அதுதான் அவருக்கு கூறி வந்தேன். ஆனால் இந்த பத்திரிகை நடக்க வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம் ஏற்பட்டதுனால, தமிழ்நாட்டுக்கு தேவை இருப்பதனால, இந்த பத்திரிகை இல்லை என்றால் பெரிய ஒரு இடைவெளி ஏற்படும் என்பதற்காக, சிந்தனை மூலமாக இடைவெளி ஏற்படும் என்பதற்காக இந்த பத்திரிகை தொடர்ந்து நடக்கிறது. இதை மாலன் சொன்னார், நான் மறுபடியும் சொல்கிறேன், அது ஒரு அதிசயம் என்று கூறினார். அது திரும்ப திரும்ப நினச்சி பார்த்தேன், ரஜினி சொன்ன அதிசயத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குது. தமிழ்நாட்டில் ஏதோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு அதிசயம் நடக்கும் என்று சொன்னார், அது ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே நடந்து விட்டது என்பது தான் என்னுடைய கருத்து. அதற்கு காரணம் நான் முன்னது கூறியது போல சோ உருவாக்கிய இந்த உணர்வுபூர்வமான வாசகர் கூட்டம், அதற்கு கருத்தை கொடுக்கக்கூடிய திறந்தவெளி பல்கலைக்கழகமாக சோ துக்ளக்க தன் முன்னுதாரணமாக நடத்தி வந்ததுனால இது ரெண்டும் இணைந்ததன் மூலமாகத்தான் இது நடந்திருக்கிறது. எனக்கு பிறகு நீ என்று சோ பலமுறை கூறியது போ கூறிய போது கூட எனக்கு இதை நடத்த முடியும் என்கிற ஒரு தைரியம் இல்லை. ஆனால் சோ போன பிறகு மறைந்த சோ எனக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது எனக்கு பெரிய ஆச்சரியம். எனக்கு அவருக்கு ஒரு நன்றி கடன் பட்டிருக்கிறோமோ என்று தோன்றி தான் இதை நிறுத்தக்கூடாது, இது நடக்க வேண்டும் என்று நினைத்து இது எப்படியாவது வெற்றி பெற வைக்க வேண்டும் என்கிற ஒரு வெறியில தான் நாங்கள் எல்லோரும் வேலை செய்தோம். அதற்கு தமிழகத்தினுடைய அரசியல் நிலைமையும் உதவியது. இதில் சோ தைரியமானவர் என்று, என்ன தைரியமானவர் என்று சோ கூறியிருக்கிறார். ஆனால் சோவுக்கு அப்புறம் பத்திரிகை நடத்தக்கூடிய தைரியம் எனக்கு இல்லை என்று நான் நினைத்தேன். அதை பின்னால் ஏற்றுக்கொண்ட பிறகு வாசகர்களுடைய ஒத்துழைப்பின் மூலமாக இது நடந்தது. சோவுக்கு பிறகு துக்ளக்கை நடத்துவதற்கு அசாத்திய தைரியம் வேண்டும். அதை யாராவது சொல்லுவாங்களா அப்படின்னு பார்த்தா யாரும் சொல்லலை. தருமு புலம்புவது போல் புலம்புவதில் அர்த்தம் இல்லை. ஆனால் எனக்கு அந்த தைரியம் இருந்தது, நானே உணர்ந்தது துக்ளக் இந்த மூன்று ஆண்டுகளாக நடந்ததுனால தான்.
இதுக்கு ரொம்ப நாம் நன்றி கடன்பட்டிருக்கிறோம். இந்த ரெண்டு கழுதைக்கு கூட நாம் கடன்பட்டிருக்கிறோம். முதல் இஷ்யூலேயும் ரெண்டு கழுதை, இப்போவும் இந்த கரண்ட் இஷ்யூலேயும் ரெண்டு கழுதையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மற்ற ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பிராண்டு, கோலி பிராண்டு ஆயிரம் கோ நூறு கோடி ரூபா சம்பாதிக்கிறார். அதே மாதிரி அமிதாப் பச்சன் பிராண்டு நூறு கோடி ரூபா சம்பாதிக்கிறார். நம்ம கழுதைகளுக்கு ஒன்றும் பிராண்ட் ஃபீ கொடுக்கறதில்லை. நம்ம அது சீப்பாக கிடைக்கிறது, அதை செய்து கொண்டிருக்கிறோம். அதில் ஒரே ஒரு வருத்தம் என்னவென்றால், நமக்கு எல்லோருக்கும் புரிய வேண்டும், கழுதைகளுடைய எண்ணிக்கை குறைந்து வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பதிமூணு லட்சம் கழுதைகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பத்து லட்சம் கழுதைகள், இப்போ மூணு லட்சம் கழுதைகள் தான் இருக்குது. நமக்காகவாவது கழுதைகள் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும் என்று தோன்றுகிறது. சென்ற ஆண்டு துக்ளக் ஆண்டு விழாவுக்கு பிறகு ரெண்டு பெரிய நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. ஒன்று நரேந்திர மோடியினுடைய பிரம்மாண்டமான வெற்றி. இது பற்றி நாம் தொடர்ந்து எழுதி வந்தோம். நாட்டுக்கு எப்படி நரேந்திர மோடியினுடைய மறுபடியும் அவர் வெற்றி பெற்று பிரதமராக வர வேண்டியது அவசியம் என்று எழுதினோம். நம்மால் வந்தார் என்று கூற முடியாது, ஆனால் அவர் வந்ததில் நாம் கூறியதில் ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஏனென்றால் நாம் எந்ததெல்லாம் அவரிடம் எதிர்பார்க்கிறோமோ அதையெல்லாம் அவரால் செய்ய முடிந்தது. முதல்ல இந்த நம்ம இந்த பாலக்கோட் இந்த உலகத்தையே ஆட்டி விட்டது. பாகிஸ்தானா இன்றைக்கும் பாகிஸ்தானால் ரெக்கவரே ஆக முடியல. அந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி, அதே மாதிரி டோக்கலமில் சைனாவினுடைய கையை முறுக்கி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு நம்ம நாட்டுக்கு ஒரு தலைமை இருக்கும், நம் நாட்டுக்கு ஒரு மரியாதை ஏற்படும் என்று நம்மால் கூற முடியாத அளவுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றி கண்ட ஒருவரை நாம் சில தவறான கருத்துக்களால் எந்த அளவுக்கு இந்த ரஃபேலை வச்சு அவரை படுத்தினாங்க. எவ்வளோ ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. யாராவது ரஃபேலை பற்றி பேசுகிறாங்களா? இப்போ உச்ச நீதிமன்றம் இதில் தவறு நடக்கவில்லை என்று கூறிய பிறகும் கூட சீராய்வு மனு போட்டு அதை பெரியதாக்கி பத்திரிகைகள் முதல் பக்கத்தில் தினம் நரேந்திர மோடி ஏதோ கை நீட்டி லஞ்சம் வாங்கி விட்டது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அவர் பேரில் இல்லாத அபாண்டங்களை கூறி மக்கள் ஏற்கவில்லை. இதை விட பொய்யா இருக்க முடியாது. இவங்க மாதிரி ஒரு ஊழல் செய்த ஒரு பத்தாண்டுகளில் இவங்க செய்த ஊழல் உலகம் முழுவதும் தெரியும். என்னென்ன எதில் ஊழல் பண்ண முப்பத்தி ரெண்டு மொத்தம் ஊழல்கள், இதனுடைய தொகையெல்லாம் பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய். இதையெல்லாம் மறந்துவிட்டு அவர் ஊழல் செய்தார் என்று கூறி அதை இன்றைக்கு அப்படியே வெளிவந்திருக்கிறது. உண்மை என்னவென்றால் இவர்கள் கூறியது தான் போய், நரேந்திர மோடி நாணயமானவர் என்பதுதான் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்வு. இவங்களுடைய இப்போ இவங்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுத்தா ஐயோ பழிவாங்கல். என்ன பழிவாங்கல்?
இந்த நேஷனல் ஹெரால்டு எடுத்துங்க. நேஷனல் ஹெரால்டில் ஒரு இருபது ஆண்டுகளாக அது நஷ்டத்தில் ஓடுறது. அந்த நஷ்டத்தில் ஓடும்போதெல்லாம் காங்கிரஸ் பார்ட்டியில் போய் அவங்க பணம் கேட்பாங்க, பணம் கொடுப்பாங்க, கேஷில் கொடுப்பாங்க. கேஷில் கொடுக்கும்போது யார் பேரில் எழுதுறது அப்படின்னா, கல்கட்டாவில் ஒரு கம்பெனி இருக்குது, அது பேரில் எழுதிக்கிங்கன்னு சொல்லுவாங்க. அது போய் எழுதி தொண்ணூறு கோடி ரூபா அதுக்குள்ள பணம், யாரோ கொடுத்த பணத்துக்கு யாரோ பெயர் கொடுத்து அது உள்ளே வந்தது. அது எப்படி வெளியில் வந்தது தெரியுமா? அந்த எந்த கம்பெனி இந்த தொண்ணூறு கோடி ரூபா கொடுத்ததோ அந்த கம்பெனியுடைய கேபிட்டல் மூணு லட்சம் ரூபா தான். அது எப்படி வெளியில் வந்ததுன்னாக்க, இந்த ஆம் ஆத்மி கட்சி இருக்குது தெரியுமா, அதுக்கு ஒரு மூணு கோடி ரூபா பணம் அவங்க கொடுத்தாங்க. அதே கட்சி, அதே அந்த மூணு லட்சம் ரூபா கேபிட்டல் இருக்க கம்பெனி அந்த ஆம் ஆத்மி கட்சிக்கும் கொடுத்தது. ஆம் ஆத்மி கட்சிக்கு அந்த பணம் வந்த உடனே காங்கிரஸே அதை வந்து வெளிக்கொண்டு வந்தார்கள். பாருங்கள், மூணு லட்சம் ரூபா கேபிட்டல் லட்சம் கேபிட்டல் இருக்க கம்பெனி மூன்று கோடி ரூபா கொடுத்திருக்கிறார்கள் என்று. அதை ஆம் ஆத்மி பார்ட்டி அந்த டொனேஷனை திரும்ப கொடுத்துட்டாங்க, நமக்கு இந்த வம்பு வேண்டான்னு. ஆனால் அதில் மாட்டின்றது காங்கிரஸ் தான். ஏன்னா காங்கிரஸுக்கு தொண்ணூறு கோடி ரூபா கொடுத்ததும் அதே கம்பெனி தான். இது வந்த உடனே காங்கிரஸ் என்ன பண்ணாங்க, அந்த கம்பெனியினுடைய பேரை அடிச்சிட்டு காங்கிரஸ் கட்சியே இந்த பணத்தை கொடுத்ததாக கூறினார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய பேலன்ஸ் ஷீட்டில் இந்த பணம் இல்லை. அதை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் கண்டுபிடிச்ச உடனே அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இந்த சமயத்தில் இந்த கம்பெனியை வந்து தான் வாங்கியதாக ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு இந்த கம்பெனியை வாங்கி விட்டதாக கூறி அதுக்கு ஐம்பது லட்சம் ரூபா கேஷை ஒரு கம்பெனி கொடுத்து அதன் மூலமாக செக் வாங்கி இதையெல்லாம் பிஎம்எல்ஏ சட்டத்தில் பெரிய குற்றங்கள். இது என்ன பழிவாங்குதல்? இது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுத்தால் மோடியினுடைய இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் என்று கூறுவதா? எந்த பத்திரிகைகள் என்ன இதையெல்லாம் ஏன் வெளிக்கொண்டு வரமாட்டார்கள் என்று புரியவில்லை.